ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் அனைவரும். வணக்கம்.
அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் வல்லக்கோட்டை ஸ்தல புராணத்தை சித்திர ஸ்தல வரலாறாக இப்பொழுது நாம் பார்க்கலாம். தேவேந்திரன் பிரகஸ்பதியிடம் பூலோகத்தில் முருகப்பெருமானை வழிபட சிறந்த ஸ்தலம் யாதென விவாதம். அதற்கு தேவகுரு வல்லக்கோட்டை என வினவுதல். அதற்கு தேவகுரு வல்லக்கோட்டை ஸ்தலத்தை கூறி அங்கு வழிபடு என்று உரைத்தல். தேவேந்திரன் வல்லக்கோட்டை வந்து அங்கு பாதிரி மரத்தின் கீழ் வள்ளி தெய்வயானையுடன் 7 அடி உயரத்தில் எழுந்தருளியுள்ள முருகன் திருவுருவங்களைக் கண்டு வணங்கி மகிழ்தல். கோடையாண்டவர் எழுந்தருளியுள்ள சுற்றுச்சூழலில் நந்தவனம், தாமரை தடாகம் ஆகியவைகளை தனது வஜ்ராயுத சக்தியினால் உண்டாக்குதல். கோடையாண்டவருக்கு தான் தோற்றுவித்த வஜ்ராயுத தடாகத்தில் உள்ள நீரினாலும் மலர்களினாலும் அபிஷேகமும் ஆராதனை செய்து ஆனந்த பரவசம் அடைதல். அதனால் கோடை முருகனது பூரண அருளை பெற்று தேவலோகம் அடைதல். பகிரத மன்னன் அகந்தையுடன் ஆட்சி பீடத்தில் இருத்தல். அச்சமயம் நாரதர் பகிரத மன்னனை காண வருதல். அவனோ நாரத முனிவரை அலட்சியத்துடன் பாராமுகமாக நடந்து கொள்ளல். வேதனையும் கோபமும் அடைந்த நாரதர் பகிரதனுக்கு பாடம் புகட்ட நினைத்து கோரன் எனும் அசுரனை சந்தித்து அவனது விஜயம் வெற்றி பெற வாழ்த்தி அவனை பகிரத மன்னனை வெற்றி கொள்ள ஏவி விடுதல். இவ்விஷயத்தை பகிரத மன்னனின் குலகுருவான வசிஷ்ட முனிவரிடம் நாரதர் விவரித்து கூறல். நாரதரின் சொல்படி கோரன் இலஞ்சி நகர் அடைந்து பகிரத மன்னனை தன்னுடன் சமர் புரிய சவால் விடுதல். பகிரத மன்னனும் கோரனும் போர் புரிதல். போரில் கோரன் வெற்றி பெறுதல். தோல்வியுற்ற பகிரதன் நாட்டை விட்டு தனது குலகுருவான வசிஷ்ட முனிவரை காண கானகம் செல்லுதல். வசிஷ்டர் நாரத முனிவரைக் கண்டு அவரிடம் பணிவுடன் வேண்டிக்கொள்ள சொல்லுதல். பகிரதன் கானகத்தில் நாரத முனிவரைக் கண்டு அவரிடம் தன் முன் நடந்ததை மன்னித்து அருளுமாறு வேண்டுதல். நாரதர் அவனது கர்வம் அழிந்தது கண்டு மகிழ்ந்து மீண்டும் அவன் கடைத்தேற நீ துர்வாசக முனிவரை சரணடை என்று கூறி அனுப்புதல். பகிரதன் நாரதர் சொற்படி துர்வாசர் வாழும் கானகம் அடைந்து அவரது பாதங்களில் விழுந்து தனது நிலையை கூறி அவரிடம் தன் உய்யும் வகை வேண்டுதல். துர்வாசர் அவனது நிலைமையை மனமிறங்கி அவனை வல்லக்கோட்டை முருகனிடம் சென்று தவம் இயற்ற ஆசி கூறி அனுப்புதல். துர்வாசர் சொல்படி கோடை நகர் வந்து பாதிரி மரத்தின் கீழ் உள்ள முருகன் வள்ளி தெய்வயானையைக் கண்டு வணங்கி துர்வாச முனிவர் கூறிய உபதேசத்துடன் கடும் தவம் புரிதல். பகிரதன் கடும் தவத்திற்கு கனிந்த முருகன் அவன் முன் தோன்றி அவன் இழந்தவைகளை மீண்டும் பெற அனுகரித்து இன்னும் பல வரங்கள் அளித்து அருளுதல். பகிரதன் வரம் பெற்று திரும்புங்களால் கோரன் அவனை எதிர்கொண்டு அழைத்து அவனது ராஜ்யத்தை மீண்டும் அவனுக்கே அளித்து மகிழ்தல். மீண்டும் பகிரதன் அரசு பொறுப்பேற்று பின் வல்லக்கோட்டை முருகனுக்கு ஓர் சிறப்பான ஆலயம் எழுப்பி அனுதினமும் பூஜை வழிபாடுகளுக்கு ஏற்பாடுகள் செய்தனன். தான் தங்குவதற்கு ஓர் கோட்டை அமைத்து கொண்டான். அது முதல் அவ்வாலயம் முருகன் வழிபாடு ஸ்தலமாக அமைந்து பக்தர்கள் திரளாக சென்று கோடையாண்டவரை தரிசித்து பெரும் பாக்கியங்கள் பெற்றனர். அருணகிரிநாதர் திருப்போரூர் முருகப்பெருமானை தரிசித்துவிட்டு மறுநாள் திருத்தணிகை செல்ல உத்தேசித்து அவ்விரவு திருப்போரில் நித்திரை செய்தனார். அவரது கனவில் முருகன் தோன்றி கோடை நகரை மறந்தாயோ என்று கூற அருணகிரியார் உடனே அஸ்தலம் காண விழைந்தார்.
அருணகிரியார் கோடைநகர் வந்து முருகனை தரிசித்து கோடைநகர் ஆண்டவர் பால் 8 திருப்புகழ் பாடல்களை பாடி துதி செய்தருளினார். அருணகிரிநாதர் அருளிய கோடைநகர் 8 திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனுக்கு அரோகரா, பழனிவாய் தண்டாயுத பாணிக்கு அரோகரா, சுவாமிமலை சுவாமி குருநாதனுக்கு அரோகரா, திருத்தணிகை வள்ளி தெய்வானை மணாளனுக்கு அரோகரா, வல்லக்கோட்டை வள்ளலுக்கு வந்தாரை வாழ வைக்கும் வல்லக்கோட்டை வள்ளலுக்கு அரோகரா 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 அரோகரா. பழமுதிர்சோலை வள்ளி தெய்வான பாலசுப்பிரமணியனுக்கு அரோகரா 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 அரோகரா.